amitshah போட்ட இரண்டு உத்தரவு நிறைவேற்றிய annamalai 15 நாளில் தலைகீழ் மாற்றம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அமைதியாக இருந்த பாஜக தற்போது தேசிய அளவில் முக்கிய முடிவுகளை எடுக்க இருக்கிறது. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பொறுப்பேற்று annamalai நட்டாவிற்கு ராஜினாமா கடிதம் அனுப்பினார். அதில் நாடு முழுவதும் பாஜக வெற்றி பெற்ற போதும் தமிழகத்திலிருந்து ஒரு எம்பி கூட அனுப்ப முடியாத நிலையில் தனக்கு மாநில தலைவர் பதவியிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் எனவும் தொண்டனாக தொடருவதாக குறிப்பிட்டு கடிதம் எழுதியிருந்தார். இந்த தகவல் உள்துறை அமைச்சர் amitshahவிற்கு தெரியவர உடனடியாக தமிழக பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தலைவர்களுடன் டெல்லியில் ஆலோசனை நடத்தினார். அதில் பல விஷயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். edappadipalanisamy நம்பிக்கைக்குரிய அரசியல்வாதி இல்லை, மேலும் அதிமுகவும் பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஆதரவு பெறவில்லை. நாம் 18 விழுக்காடு வாக்குகளை கூட்டணியாக பெற்றிருக்கிறோம். இந்த நிலைமைதான் கடந்த காலங்களில் தெலுங்கானா மாநிலத்தில் இருந்தது. ஆனால் நாம் 6 மாதத்தில் மக்கள் அன்பை பெற்று 3வது இடத்திலிருந்து 3 மடங்கு அதிக வாக்குகள் பெற்று முதலிடம் நோக்கி வந்திருக்கிறோம். இதே வழிதான் தமிழக அரசியலுக்கு செட்டாகும். எனவே மீண்டும் ஒருமுறை தனித்து பாஜக தலைமையில் கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து தேர்தலை சந்திப்போம். எனவே நேரடியாக tamilnadu சென்று கட்சியின் அனைத்து நிர்வாகிகளை அழைத்து இந்த தகவலை சொல்லுங்கள் என குறிப்பிட்டிருக்கிறார். இதனையடுத்துதான் நேற்று திருப்பூரில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கிறது. மேலும் இப்போதே annamalai 2026 தேர்தலுக்கான வியூகங்களை வகுத்திருப்பதாகவும் அதன்படி லண்டன் பயணம் முடித்த பின்பு மிகப்பெரிய அளவில் தமிழக அரசியலில் மாற்றங்கள் இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. இது ஒரு புறம் என்றால் annamalai London பயணம் மேற்கொள்வது டெக்னோகிராட் சம்பந்தமாக இருக்கலாம் எனவும், குறிப்பாக கடந்த முறை அமெரிக்கா பயணம் சென்றபோதும் சரி, இப்போது இங்கிலாந்து பயணம் மேற்கொள்வதும் முழுக்க முழுக்க வளர்ந்து வரும் இடதுசாரிய பிரச்சனைகளை எவ்வாறு வலதுசாரிகள் கையாளுவது என படிப்பு இருக்கிறதாம். இதன் மூலம் இந்தியா சந்திக்கும் பிரச்சனைகள், சர்வதேச அளவில் கருத்து உருவாக்கம் போன்ற முக்கிய விஷயங்கள் இருப்பதால் இவற்றை கற்க annamalai செல்ல இருப்பதாகவும், இதன் பின்னணி மிகவும் பலம் வாய்ந்த ஒன்று எனவும், இதனால்தான் தேசிய தலைமை மாநில தலைவர் ஒருவரை 3 மாதம் வெளிநாடு செல்ல அனுமதி வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பேசப்படும் தகவல்களை அடுத்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். மறக்காமல் TNnews24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
அதே நேரத்தில் நம்முடைய கட்சி தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள், நம்முடைய பிரதம மந்திரி ஐயா மோடி அவர்கள் எனக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இங்கிலாந்து போய் படிச்சுட்டு வர்றதுக்கு முறைப்படி கட்சியிலிருந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நான் இந்த நேரத்தில் வந்து எங்களுடைய கட்சிக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். காரணம், பாரதிய ஜனதா கட்சி ஒருவனை படி படி என்று சொல்லும், மற்ற கட்சி மாதிரி நாங்கள் குடி குடின்னு சொல்ல மாட்டோம். மாநில தலைவராக இருந்தாலும் 3 மாதம் போய் படினா படிச்சுட்டு வா.
படிச்சுட்டு வந்து அதை வைத்து உன்னோட இம்ப்ரூவ் பண்ணிக்க, கட்சி வளர்ச்சிக்கு அதை பயன்படுத்த அப்படிங்கிறது மோடி ஐயாவுடைய எண்ணம். அதனால் முறைப்படி எனக்கு வெளிநாடு செல்வதற்கு, படிப்பதற்கு அனுமதி கொடுத்த தேசிய தலைவர் நட்டா அவர்களுக்கும் பாரதத்தினுடைய பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் கட்சியின் சார்பாக நான் நன்றிகளை தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு இது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை. ஒரு மாநிலத்தினுடைய தலைவர் படிப்பதற்காக 3 மாதம் வெளியே போகணுங்கிறாங்க, இதுவரை நடந்ததில்லை. அதனால் பெருந்தன்மையோடு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதனால் அதையும் பெருந்தன்மையாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். படித்து முடித்துவிட்டு நம்முடைய சக்தியெல்லாம் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இன்னும் வேகமாக பயன்படுத்த வேண்டும். அதை ஒரு செய்தியாக உங்களுக்கு சொல்லிக்கிறோம். ஸோ நாளையிலிருந்து 2026க்கான இலக்கு நம்முடைய மாவட்ட தலைவர்கள், ஒன்றிய தலைவர்கள் எல்லோரும் கீழே இணைஞ்சு புதிய ஒரு தமிழகத்தை உருவாக்குவதற்கு, நல்ல ஒரு தமிழகத்தை உருவாக்குவதற்கு, தொழில் புரட்சியில் நம்பர் 1ஆக இருப்பதற்கு, சமூக நீதியில் நம்பர் 1ஆக இருப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி இன்னும் எங்களை புதுமைப்படுத்திக்க போகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக இருக்கிறது. எங்களுடைய உழைப்பை வந்து இரட்டி பார்க்க போகிறோம். அதெல்லாம் வருகின்ற காலத்தில் நீங்கள் பார்ப்பீங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.